வணக்கம் தலைமையிலே. இரண்டு வருடமாக நடந்து வந்த இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் மற்றும் இஸ்ரேல் அரபுகளுக்கு இடையேயான போர் ஒரு முற்றுப்புள்ளிக்கு வந்திருக்கிறது. இன்று நடந்தது என்ன என்பதை மட்டும் பார்க்கலாம். இது இன்னுமே கொஞ்சம் இழுவையா போயிருக்க வேண்டியது, இன்னும் ஒரு நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் இழுத்திருக்க வேண்டியது பேச்சுவார்த்தை. ஆனால் வெள்ளிக்கிழமை பத்தாம் தேதி அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கிறாங்க. இந்த வருஷத்துல வந்து யார் அமைதிக்காக நோபல் பரிசு பெறப்போகிறார் அப்படிங்கிறதுல நாளைக்கு வெள்ளிக்கிழமை சொல்ல போறாங்க. நான் வியாழக்கிழமை இரவு பேசிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. ட்ரம்ப் வந்து நிச்சயமாக அந்த நோபல் பரிசு தனக்கு வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அதனாலதான் மிகப்பெரிய நிர்பந்தத்தை ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் சேர்த்து கொடுத்து இந்த சண்டை நிறுத்த ஒப்பந்தம் வந்திருக்கு. ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, இதோட சேர்த்து மொத்தம் ஒன்பது சண்டைகளை நான் நிறுத்தி விட்டேன் அப்படின்னு அவரே வந்து நோபல் பரிசு தனக்கு கொடுக்காமல் விட்டால் அது அமெரிக்காக்கான அவமானம் அப்படின்னு அவரே பதிவு பண்ணியிருக்காரு. மேலும் வந்து நாடுகள் பாகிஸ்தான், இன்னைக்கு இஸ்ரேல், ஹமாஸ் போன்ற அநேகர் ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்றாங்க. இதுதான் இந்த சண்டை நிறுத்தம் வந்து புதன் இரவு நள்ளிரவை தாண்டி அறிவிச்சிட்டாங்க. ஹமாஸ் தரப்புல ஏற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இந்த வெள்ளிக்கிழமை நோபல் பரிசு ட்ரம்ப்புக்கு கொடுக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் வந்து இந்த இரண்டு பேர்த்துக்குமே இருந்துச்சு. ஆனா அந்த நோபல் பரிசு கொடுக்கும் நார்வே, இந்த அமைதிக்கான நோபல் பரிசு நார்வேலேருந்து வருது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பட்டியலில் அந்த பெயர் பட்டியல் நாமினிமாங்க, அந்த பெயர் பட்டியலிலே ட்ரம்ப்போட பெயர் இல்லை, நாங்கள் சேர்க்கவில்லை என்கிறாங்க. இது நாளைக்கு என்ன பிரச்சனையாக போகுதுன்னு தெரியல. வெள்ளிக்கிழமை ஒருவேளை நோபல் பரிசு கிடைக்கல அப்படின்னா ட்ரம்ப் வந்து என்ன வேணாலும் செய்யலாம், கொஞ்சம் சூடாகலாம் நிச்சயமாக. அது நார்வேக்கு நல்லதல்ல. ஏற்கனவே நார்வேக்கு பதினைந்து சதவீத வரியை வந்து விதிச்சிருக்காரு. வரும் காலங்களில் நார்வேட்ட பிரச்சனை பண்ணுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அந்த அமைதி நோபல் கொடுக்குறவங்க என்னங்கிறாங்க அப்படின்னா, நிஜத்தில் ட்ரம்ப் போரை விரும்புகிறவர் அப்படிங்கிறாங்க. நிஜத்துல வந்து அவர் போரெல்லாம் விரும்புவாரு, வெளியே தான் சண்டை நிப்பாட்டின்னு சொல்றேன் அப்படிங்கிறாரு மெயினா. இரண்டாவது வந்து ட்ரம்ப் வந்து பருவநிலை மாற்றம், இந்த பூமி பந்து சூடாகுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு மிக எதிரானவர், மிகவும் கிண்டல் செய்பவர். இப்படி பேசுறவங்க வந்து பயங்கரமா கிண்டல் பண்ணுவார். ட்ரம்ப் உண்மையாகவே ஒரு கிண்டல் பேர்வழியும் கூட, பைத்தியக்காரர்கள் அப்படிம்பாரு. அவர் என்ன பாரு, திடீர்னு வந்து பனிக்கட்டிலாம் உருகுது, பூமி பந்து சூடாகுதுங்கிறீங்க, நாங்கள் ஏகப்பட்ட நிதி ஒதுக்கி எல்லாம் செய்யும் போது திரும்ப வந்து பனிக்கட்டி நிறைய சேருது, பூமி பந்து குளிராகுதுங்கிறீங்க, பைத்தியங்களை இது இயற்கை, மாறி மாறி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கடுமையாக சாடுவார். இந்த பருவநிலை கால மாற்றத்தை போராடின்னு சொன்னா சொன்னாலே கிரீட்டா டன்பர்க் இப்ப கூட காசாக்கு வரேன்னு சொல்லி கப்பல்ல படகுல வந்து இஸ்ரேலால் கைது செய்யப்பட்டு அடித்து விரட்டப்பட்ட பெண்மணி, ஒரு மனநோயாளி போல இருப்பாங்க அந்த பெண்மணி. அந்த அவங்களெல்லாம் ட்ரம்ப் கடுமையா கிண்டல் செய்வார். இந்த கிரீட்டா டன்பர்க்ல என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஆங்கிரி பேர்ட் அப்படிம்பார், கோபக்கார பறவை மேல இருக்கும் அந்த பெண்மணி. நிஜத்தில் வந்து அந்த பெண்மணி மருத்துவமனையில் சேர்ந்து தன்னை பரிசோதிக்க வேண்டும், குறிப்பாக மனநிலையை அப்படின்னு பேசுறார் ட்ரம்ப். அதனால அதெல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் கோபம் நோபல் பரிசு தர தரவங்களுக்கு. இன்னொன்னு சொல்றாங்க, இப்ப ஒரு சண்டையை நிறுத்தி விட்டேன் அப்படின்னு சொல்ற நாடுகள் எல்லாமே இல்ல, முழுசா நிக்கல, அந்த போர் மனமாற்றம்லாம் அவங்க கிட்ட இல்ல, தற்காலிகமாக நின்றுருக்கு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் தான் நோபல் பரிசு கூட சொல்றது. எனிவே வெள்ளிக்கிழமை நமக்கு தெரிஞ்சிடும் ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு கிடைக்குதா இல்லையான்னு சொல்லி. கிடைச்சா நல்லதுன்னு சொல்லி எனக்கு தோணுது. ட்ரம்ப்புக்கு நோபலை கொடுத்துட்டாங்கன்னா, அமைதிக்கான நோபல் கொடுத்தாங்கன்னா, அவர் இனி வரும் காலங்களில் வேறு நாடுகளிடம் பிரச்சனை பண்ணுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இன்னைக்கு கூட வெனிசுலாவை அடிக்கலான்னு அடிக்கலாங்கிற எண்ணத்தில் அமெரிக்கா இருக்கு. அதெல்லாம் நிச்சயமாக மாறிவிடும். இன்னைக்கு வந்து ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் ஏத்துக்கிட்டாங்க சண்டை நிறுத்தத்தை. இந்த வியாழக்கிழமை மாலை ஐந்தரை மணிக்கு இஸ்ரேலுடைய மந்திரி சபை இஸ்ரேல கூடுது. அவங்க வந்து இதுக்கு வந்து வாக்களிக்கணும். வாக்களித்து பெரும்பான்மையில் வெற்றி பெற்றாதான் இந்த தீர்மானம் நிறைவேறும் அப்படிம்பாங்க. ஆனா மிக பெரும்பான்மையோட வெற்றி பெற்றோம். இப்ப அந்த இரண்டு அமைச்சர்கள், இந்த சிறைத்துறையை பார்க்கும் இட்டமார் பென்கவீர் மற்றும் நிதித்துறையை பார்க்கும் ஸ்முட்ரிக், இவங்க ரெண்டு பேருமே இது ஆகாது, எதிர்த்து கையெழுத்து போடுவாங்க. அவங்க ரெண்டு பேருமே என்ன போல பேசுறவங்க, காசா மேற்கு கரை இருக்கவே கூடாதுன்னு சொல்ற ஆட்கள். ஆனா அது எடுபடாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இன்னியும் இனியுமே போரை நீட்டிக்க இஸ்ரேல் விரும்பினால் இஸ்ரேலுக்குள்ளேயே பிரச்சனை ஆயிடும். அந்த மக்கள் நிச்சயமா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இந்த பிணைய கைதிகள் விடுவிப்ப அவங்க மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருக்காங்க. அதனால அதுக்கு எதிராக ஏதாவது இஸ்ரேலில் செயல்பட்டால் அரசு மிகப்பெரிய பிரச்சனையாகும். அதனால ஆளும் கட்சி எதிர்கட்சி எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி விடுவார்கள். இன்னைக்கு அஞ்சரை மணிக்கு ஆரம்பிச்சிருக்கு, ஒரு எட்டு ஒன்பதுக்குலாம் முடிவாயிடும். நான் ஒரு எட்டு மணிக்கு பேசிட்டு இருக்கேன். அவர்கள் நிச்சயமாக வாக்களித்து இன்று இரவிலிருந்து, வியாழக்கிழமை இரவிலிருந்து இஸ்ரேல் துருப்புக்களை காசா பட்டையில் இருப்பவர்களை படிப்படியாக பின்னுக்கு எடுக்க ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு நைட்டே ஆரம்பிச்சிருவாங்க. நைட்ல இருந்து ஆரம்பிச்சு பாதி தூரத்திற்கு துருப்பை பின்வாங்கிக்குவாங்க இஸ்ரேல் தரப்புல. இன்னைக்கு இரண்டு தரப்பிலும் மிகப்பெரிய கொண்டாட்டங்கள் போயிட்டு இருக்கு. ஒரே ஒரு பெயரை சொல்லி கொண்டாடுறாங்க அந்த மக்கள் இரண்டு தரப்பிலுமே. ட்ரம்ப் தான், அது வேற யாருமே இல்லை, ட்ரம்ப் தான் இத்தனைக்குமே காரணம் அப்படின்னு சொல்லி காசாவில் உள்ள மக்கள் இஸ்ரேல் மக்கள் கொண்டாடுறாங்க. காசால சொல்றாங்க, மிகப்பெரிய அழிப்பை எங்களுக்கு கொடுத்தாலுமே, அதாவது எங்களை வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு பின்னால கொண்டு போனாலுமே, ஏதோ இப்பவாது இந்த அமைதி ஒப்பந்தம் வந்து எங்களுக்கு ஒரு புது வாழ்வு மலருது அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் பதிவு பண்றாங்க. இஸ்ரேலில் வந்து ஹாஸ்டேஜ் ஸ்கொயர் அப்படிம்பாங்க, பிணைய கைதிகள் சதுக்கம் சொல்லியே அந்த டெல்லவில் இருக்கு. அங்க எப்பவுமே அந்த மக்கள் எப்பவுமே இருந்து போராடிட்டே இருப்பாங்க. அங்க மிகப்பெரிய கொண்டாட்டங்கள் போயிட்டு இருக்கு. இஸ்ரேல் பூராமே கொண்டாட்டம் போயிட்டு தான் இருக்குது. ட்ரம்ப்புடைய பொம்மைகள், ஒரு ரப்பர் பொம்மை மாதிரி செய்து அதோட செல்ஃபி எடுத்து அதனுடன் சிரித்து அதை அடித்தெல்லாம் விளையாண்டு இருக்காங்க இஸ்ரேலில். ரெண்டு பக்கமே மிகப்பெரிய கொண்டாட்டம். அதற்கு காரணமான நபராக அவர்கள் ட்ரம்ப்பை தான் முதலில் பார்க்கிறார்கள். நிச்சயமாக இஸ்ரேலுக்கும் இஸ்ரேல் இராணுவ வீரர்களுக்கும் இந்த போரிலிருந்து நிச்சயம் ஒரு ஓய்வு கண்டிப்பாக தேவை. இரண்டு வருஷம் இரண்டு நாட்கள் தொடர்ச்சியாக சண்டை போட்டிருக்காங்க. அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடைய பாதுகாப்பு படை வீரர்கள், இஸ்ரேலை பாதுகாத்த மக்கள் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு செத்து போய் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. இது மிகப்பெரிய இழப்பாக இஸ்ரேலுக்கு பார்க்கப்படுகிறது. அடுத்த தரப்புல வந்து லட்சக்கணக்கான மக்கள் காசா தரப்பில் கொல்லப்பட்டாலுமே அங்க வந்து ஒரு குடும்பத்துல ஐந்து குழந்தைகள் பத்து குழந்தைகள் என்பது இயல்பு. அதை தாண்டி இன்னும் அடுத்த குழந்தைகளை வந்து உற்பத்தி செய்வது, அதிக அளவில் உற்பத்தி செய்வது அவர்களுக்கு எளிது. அநேக கல்யாணங்களை பண்ணிக்கொள்வதும் அவர்களுக்கு எளிது. அதனால அங்கிருக்க அந்த அழிந்து போன மக்களை அவங்க பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. விரைவில் உற்பத்தியை பெருக்கி அதை ஈடு கட்டிடுவாங்க. இங்க அப்படி இல்லை. ஒரு மனைவி ஒரு குழந்தை அல்லது இரண்டு குழந்தை இருக்கும்போது இவ்வளோ பேர் வீர மரணம் அடைஞ்சது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு குடும்பங்கள் நிச்சயம் அழுகையில் தான் இருப்பாங்க. அதனால வந்து நிச்சயமாக இப்போதைக்கு இந்த சண்டை நிற்க வேண்டியது அவசியம். அந்த இராணுவ வீரர்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டியது அவசியம். இது வந்து ஃபர்ஸ்ட் பேஸ் நிறைவேறி இருக்குங்க, அதாவது நிறைவேறி விட்டது அப்படிங்கிறாங்க. முதலாவது கட்டம் நிறைவேறி இருக்கு. இந்த முதலாவது கட்டம்ங்கிறது வேற எதுவுமே இல்லை. ஹமாஸ் தரப்பில் பிணைய கைதிகள் அத்தனை பேர்த்தையும் ஒரேடியாக கொடுத்து விட வேண்டும். அதே சமயத்தில் இஸ்ரேல் ராணுவம் பின்வாங்க வேண்டும். இன்னைக்கு இரவு வியாழக்கிழமை இரவிலிருந்து இஸ்ரேல் ராணுவம் படிப்படியாக பின்வாங்கிக்கிட்டே இருப்பாங்க இஸ்ரேலை நோக்கி. வருகின்ற திங்கட்கிழமை, அதாவது பதிமூணாம் தேதி, ஹமாஸ் ஒரே தடவையாக தாங்கள் பிடித்து வைத்திருக்கிற அத்தனை பிணைய கைதிகளும் விடுவிக்க வேண்டும், எந்தவித விழாவும் செய்யாம. இது முக்கியமான கண்டிஷன், இது கட்டளை. இந்த விழா எடுப்பது, அங்க வந்து நெஞ்ச நிமித்துறது, கத்துறது எதுவுமே ஆகாதுன்ட்டாங்க. சத்தமே இல்லாம நாற்பத்தெட்டு பேர்த்த கொடுக்கணும். பதினெட்டு அல்லது இருபது பேர் உயிரோடு இருக்காங்க, அதை அப்படியே கொடுத்துறன்ட்டாங்க ஹமாஸ் தரப்புல. பதினெட்டு இருபது பதினெட்டோ இருபதோ கொடுத்து விடுவோம். அப்படி பார்க்கும்போது வந்து மீதி வந்து இருபத்தி எட்டு சடலங்களை ஒப்படைப்பதில் கொஞ்சம் சிக்கல் இருக்குங்கிறாங்க. ஒன்பது சடலங்கள் எங்கு இருக்கின்றது என்பது தெரியவில்லை.
ஒருவேளை கொடுக்கலாம், நிரந்தரமாக எப்போதுமே கொடுக்காம போகலாம் அப்படிங்கிறாங்க. அந்த சடலங்கள் ஒன்பது சடலங்கள் கண்டுபிடிப்பதில் பிரச்சனை இருக்கு, புதைந்து போயிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆக மொத்தம் திங்கட்கிழமை நாற்பத்தி எட்டு பேர், இருபது பேர் உயிருடன், இருபத்தெட்டு பேர் சடலமாக கொடுக்கணும். அதில் ஒன்பது சடலங்கள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு திங்கக்கிழமை. அது திங்கக்கிழமை தெரியும். திங்கக்கிழமை எந்த வித விழா எடுக்காம அவர்கள் ஒட்டுக்காக கொடுத்துடணும். ஹமாஸ் தரப்புல, இஸ்ரேல் தரப்புல இருந்து ஆயிரத்தி எழுநூறு பேர்த்த பாலஸ்தீனியர்களை திருப்ப கொடுக்கணும். இதுதான் முதலாவது கட்டம். துருப்புகள் பின்வாங்குவது, அவர்கள் ஒப்படைப்பது. அந்த திங்கட்கிழமைக்கு அப்புறம்தான் அந்த நாளை நாளைக்கு தெரியும் இஸ்ரேல் கொடுக்கும் ஆயிரத்தி எழுநூறு பேர்ல இந்த யாஹியா சின்வார் பிணம் இருக்கிறதா, இல்லது முகமது சின்வார் பிணம் இருக்கிறதா, அவர்கள் கேட்ட பயங்கரவாத தலைவர்கள் அத்தனை பேர் இருக்காங்களா நாளைக்கு தான் தெரியும். திங்கட்கிழமைக்கு அப்புறம்தான் ஹமாஸ் ஆயுதங்களை ஒப்படைக்கிறார்களா, அங்க ஆட்சி செய்வது யார், எப்ப கட்டி தருவாங்க, எல்லாமே பின்னால்தான் தெரியும். ட்ரம்ப்புடைய பிளான், அவருடைய பிளான் என்னன்னா பிணைய கைதிகளை முதல்ல வாங்கிக்கோங்க, அவ்வளவுதான். திங்கட்கிழமை முதல் கட்டளை தான், பிணைய கைதிகளை நீங்க வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாங்கிறதான் ட்ரம்ப்புடைய பிளான். இந்த திட்டத்துக்கு பின்னணியில் இருந்தது பென்யமின் நெத்தன்யாகுங்கிறாங்க. பென்யமின் நெத்தன்யாகு கொடுத்த திட்டத்திற்கு, இஸ்ரேல் உளவுத்துறை கொடுத்த திட்டத்திற்கு ட்ரம்ப் ஒத்துக்கொண்டார், வலையில் விழுந்தார் தான் சொல்லுவாங்க. இந்த பிணைய கைதிகள் வந்த பிறகு அது எப்படி வேணாலும் பிரச்சனை போகலாம், ஆனால் நேர்மறையாக போகும் அப் அப்படிங்கிறதான் எல்லாருடைய எண்ணமும். இந்த போர் நிறுத்தத்தில் பார்க்க வேண்டிய முக்கியமான அடுத்த நபர் ஹமாஸுடைய கடைசி சண்டை போடும் தளபதி இஸ் அல்தீன் அல் ஹதாத். எப்படி ட்ரம்பை புகழ்கிறார்களோ, பென்யமின் நெத்தன்யாவுக்கு புகழ்ச்சியை கொடுக்கிறார்களோ, மொசாத்துக்கு கொடுக்கிறாங்களோ, இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் கொடுக்கிறார்களோ, நிச்சயமாக இந்த இஸ்ரல்தீன் அல் ஹதாத் கொடுக்கணும். மூன்று மாசத்துக்கு முன்னாடி நான் பேசும்போது சொல்லியிருந்தேன், கடைசி தலைவன் நிற்கும் போர்னு சொல்லி பேசியிருந்தேன். அது என்னுடைய யூகத்தின் அடிப்படையில் நடந்த பேச்சு. அது கரெக்டாக போயிருக்கு. இடையில வந்து ஏற்றத்தாழ்வுகள், சண்டை நிற்கும் தொடங்கும், சண்டை நிற்கும் தொடங்கும் இருந்தது. ஆனால் சொன்னது போல சண்டை நின்று விட்டது. நிச்சயமாக இந்த நபரை புகழலாம். எப்பொழுதுமே அதை எப்படி அதை கணிப்ப சொல்றேன் அப்படின்னா, ஒரு கோபமான நபர்களிடம்தான் ஒரு குணம் இருக்கும். உடனே கோபப்படுவாங்க, பெரிய கோபப்படுவாங்க. அவர்களிடம் பேசலாம், அவரிடம் பேசி அந்த கோபத்தை தணித்து பிரச்சனையை மாத்திக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் நரிகளை போன்ற தென்படும் பேசுகின்ற இந்த யாஹியா சின்வாரை போன்ற நடமாடும் சவக்குழிகள், இந்த ஓனான் பிறவிகளுக்கெல்லாம் அவங்க தான் பிரச்சனைக்குரிய ஆள். அதனால தான் சொல்லியிருந்தேன், இந்த இஸ்ஸதீன் அல்ஹதாத் இருக்கும்போது இந்த பிரச்சனை முடியும்னு சொல்லி பிரச்சனை முடிச்சு நிச்சயமாக பாராட்டுக்குரிய நபர்.
அவனுடைய மகன்களுமே கொல்லப்பட்டிருக்காங்க. இவனுடைய இன்னொரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு. ஒரே ஒரு ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டு இந்த அல்ஹதாத் மேல இல்லை. எந்த வித ஆடம்பரமோ மற்றும் அந்த ஊழல் குற்ற குற்றச்சாட்டோ அவரிடம் இல்லாதவன் அவன். வாழ விரும்புகிற நபர், அது ரொம்ப முக்கியம். அதாவது நான் வாழணும், இந்த பூமி பந்துக்கு ஏதாவது செய்யணும், என்னுடைய மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற நினைக்கிற நபர். அதனாலதான் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய உருவத்தையே மாற்றி அவருடைய புகைப்படம் வந்து கடைசியா வந்து ஒரு குகையில கிடைச்சது. இஸ்ரேல ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. டிஷர்ட் போட்டு டையெல்லாம் அடிச்சு ட்ரிம் பண்ணி தன்னுடைய உருவத்தையே மாத்திட்டான். ஒன்று உயிர் மேல உள்ள பயம், இன்னொன்று வாழுகின்ற வாழ வேண்டிய விருப்பம். அப்படிப்பட்ட நபர்களிடம் ஆட்சியை ஒப்படைப்பது நிச்சயமாக நல்லது. நாளைக்கு வந்து பாலஸ்தீன அத்தாரிட்டி பிஏட்ட ஒப்படைச்சு ஒரு வருஷம் கழிச்சு அவங்க தேர்தலை நடத்தி திரும்ப ஹமாஸ் ஜெயிச்சு இதெல்லாம் வரக்கு பதிலாக இந்த ஹல்கதாதிடம் ஆட்சியை ஒப்படைத்து எந்த வித வன்முறையும் இஸ்ரேலை நோக்கி வரக்கூடாதுன்னு சொன்னா நிச்சயமாக அவனால் செய்ய முடியும். இன்னைக்கு தான் வந்து முழு தளபதி ஹமாஸுக்கு தலைவனாக மாறி இருக்கான். இதற்கு முன்னால வந்து யாஹியா சின்வார்லாம் இருக்கும்போது இவன் வந்து காசாவின் உள்துறையை கவனித்தவன். குறிப்பாக இந்த உளவு வேலை பார்க்கும் அந்த மக்களை, அங்கு இருந்து கொண்டே இஸ்ரேலுக்கு உளவு பார்த்த மக்களை தண்டிப்பது கொள்வதுதான் அவனுடைய வேலை. அந்த மக்களை பற்றி மிகச் சிறப்பாக எல்லாத்தை விட அல்ஹதாதுக்கு தான் தெரியும். அப்ப அந்த மக்களை கையால அவனை போன்ற ஆட்கள் தான் சரி. சில சமயம் பார்ப்பீங்க, சில நாள் சில மக்களுக்கெல்லாம் இந்த ஜனநாயகம் இதெல்லாம் புரியாது. அவங்களெல்லாம் வந்து ஒரு கட்டுப்பாட்டின் கீழே வச்சாதான் அவனுங்களும் சரியா நடப்பானுங்க. அதுல அந்த காசா மக்களும் ஒன்று. அவங்களுக்கெல்லாம் அல்ஹதாத்தை போல ஒரு திடமான ஒரு கோபப்படும் தலைவன் தான் மிகச்சரி. அவனுடைய தலைமையில் நாளைய காசா நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஆனா வந்து அது இஸ்ரேல் தான் முடிவு பண்ண வேண்டியிருக்கு. எந்த நேரமுமே இவன்லாம் இல்லாட்டி சண்டை திரும்ப வருவதற்கான துவங்கு துவங்கு துவங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மூன்று விதமாக இந்த காசா பயங்கரவாத மக்கள் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்துவாங்க. அதாவது தற்கொலை குண்டுகளை கட்டி கொண்டு காசாவில் கிட்டத்தட்ட இருநூறு பயங்கரவாத குழு இருக்கு. நமக்கு தெரிந்தது ஹமாஸ், இஸ்லாமிக் ஜிகாத் அப்படிம்போம். இருநூறுக்கு மேற்பட்ட பயங்கரவாத குழுக்கள் அங்கே செயல்படுது. எவனாவது ஒருத்தன் குண்டை கட்டி கொண்டது இஸ்ரேல் மேல குதிக்கலாம். இஸ்ரேலில் பெண்கள் இருக்க இடத்துல குதிக்கலாம், குழந்தைகள் இருக்க இடத்துல குதிச்சு வெடிக்க வைக்கலாம், மிகப்பெரிய சேதத்தை கொடுக்கலாம். கார்களை எடுத்துட்டு வந்து, லாரிகளை எடுத்து வந்து, பேருந்துகளை எடுத்து வந்து வெகுஜன மக்களை ஏற்றிக்கொள்ளலாம். இயந்திர துப்பாக்கிகளை எட்டு வந்து சரமாரியாக சுட்டுக் கொள்ளலாம். இந்த மூன்று வித பயங்கரவாத காரியத்தை இந்த காசா மக்கள் செய்வாங்க. அப்படி ஒரு வேளை வந்து வருகின்ற நாட்களில் செய்தால் திரும்ப மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேல் செய்வாங்க. இதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா அந்த பயங்கரவாத பிரிய மக்களுக்கு அந்த மிகப்பெரிய பயங்கரவாதியான இஸ்ஸதீன் ஹல்கதா தான் சரி. அவன் இருந்தா தான் அவங்கள அடிச்சு அவங்கள மிரட்டி அந்த மக்களை மிரட்டி வைக்க முடியும். அந்த மக்கள் அதுக்கு மட்டும்தான் கட்டுப்படுகின்ற மக்கள். அவருடைய எண்ணத்திலேயே பிறப்பிலேயே பயங்கரவாத சிந்தனை ஊறி கிடக்கின்ற மக்கள். அதனால தான் பதிவு பண்ணேன். அதே போல வருகின்ற காலத்துல வந்து இஸ்ரேலிய பிரதம மந்திரி பென்யமின் நெத்தன்யாகு நிச்சயமாக பதவி விலக வேண்டிய சூழல் வரும். மக்கள் போராடி பதவி விலகுவதற்கு அவரே வந்து இந்த பிணைய கைதிகளை மீட்பு நடவடிக்கை முடிச்ச பிறகு பதவி விலகுவது அவருக்கு மிக சிறப்பாக அமையும். வரலாற்றில் அவருடைய பெயர் பொறிக்கப்படும். மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி காண்பித்தேன். ஈரானை, காசாவை, லெபனானை, சிரியாவை, ஹவுதியை ஒன்றும் இல்லாமே ஒன்றும் இல்லாமல் பண்ணினேன் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ பெரிய வெற்றியை பெற்று கொடுத்தாலுமே இதுக்கெல்லாம் காரணமான அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தாக்குதலுக்கு முழு பொறுப்பையும் முழு தோல்வியும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நபர் பென்யமின் நெத்தன்யாகு தான். மாற்று கருத்தே இல்லை. அவர் தான் பிரதம மந்திரி. அன்றைக்கு முப்படை தளபதியாக இருந்த ஹெர்சி ஹெல்வி தன்னுடைய பதவி இருக்கும் போதே பதவியை விலகி விசாரணைக்கு உட்பட தயார், என்ன என்ன வேணா விசாரிங்கன்னு சொல்லி அவர் பதவி விலகிட்டாரு. அதற்கப்புறம் வந்தவர் தான் ஏயால் ஜமீர், இன்றைய முப்படை தளபதி. அன்றைக்கு இராணுவ அமைச்சராக இருந்த யோவ் கேலண்ட் பதவி நீக்கம் செய்யப்பட்டார் நெத்தன்யாகால. இப்ப புதிய இராணுவ மந்திரி இஸ்ரேல் காட்ஸ். இந்த யோவ் கேலண்டும் ஹெர்சி ஹெல்வி இரண்டு பேருமே சேர்ந்துதான் இந்த அழிப்பு, அரபுகள் மீதான அழிப்பை எழுபது சதவீதம் செய்து காட்டியவர்கள். காசா மட்டுமல்ல, அனைத்து அரபுகளையும் ஹிஸ்புல்லா உட்பட அவர்கள் பதவி விலகிட்டாங்க. அதே போல இஸ்ரேலுக்குள்ள வந்து உள்ளூர் உளவுத்துறை சின்பத் அப்படிம்பாங்க, மொசாத்துக்கு இணையானது. மொசாத் வெளிநாடை பார்க்கும், சின்பத் இஸ்ரேலுக்குள்ள பார்ப்பாங்க. அதனுடைய தலைவர் ரோனான் பார் அப்படிம்பாங்க. அவருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவர் தான் சின்பத் பார்த்தவர். அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டு இப்போது அவருக்கு பதிலாக டேவிட் ஜினி அப்படின்னு புதுசா வந்திருக்காரு. இவங்கெல்லாம் வந்து பதவி விலகி அல்லது நீக்கம் பண்ணி புதுசா வந்துட்டாங்க. இன்னும் பதவியில் நீடிப்பவர் பிரதம மந்திரி பென்யமின் நெத்தன்யாகு மற்றும் மொசாத்துடைய தலைவர் டேவிட் பார்னியே. நிச்சயமாக இந்த இருவரை பதவி விலக சொல்லுவாங்க. அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தாக்குதலுக்கு முழு பொறுப்பை ஏற்றுக்கொள்ள சொல்வார்கள். அந்த அந்த விசாரணைக்கு உட்பட சொல்லுவாங்க. நிச்சயமா இஸ்ரேலிய மக்கள் ஒரு அறிவார்ந்த சிந்தனை உள்ளவர்கள். இவ்வளோ பெரிய தாக்குதலை அனைத்து அரபு நாடுகளுக்கும் பென்யமின் நெத்தன்யாகு கொடுத்தாலுமே இந்த தாக்குதலுக்கு காரணம், இந்த கோட்டை விட்டதுக்கு காரணம் எல்லாமே அந்த அரசு தான். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. உணர்ச்சி வசப்பட்டு என்ன வேணா பேசலாம், ஆனா அவர் கண்டிப்பா அதுக்கு பொறுப்பாளி என்பதை மாற்றி சொல்லவே முடியாது. அந்த அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தாக்குதலை தடுத்திருந்தா இது எதுவுமே நடந்திருக்காது இல்லையா? அவ்வளோ பெரிய கோட்டையை விட்டாங்க. அதனால வருகின்ற காலத்தில் அவர் பதவி விலக வேண்டி இருக்கலாம், இல்லை அவரே பதவி விலகிக்கலாம். அடுத்த பிரதம மந்திரியாக இஸ்ரேல் மக்கள் சொல்வது நெட்டாலி பென்னட் அப்படிம்பாங்க. பென்யமின் நெத்தன்யாவுக்கு நாற்பது சதவீதம் மக்களின் ஆதரவு இன்னுமே வரும். நாளைக்கு தேர்தல் நின்னாலுமே அவருக்கு இருக்கு. ஆனால் நாற்பத்தி ரெண்டு சதவீதமா நட்டாலி பென்னட்டுக்கு தான் இருக்கு. அவர் இஸ்ரேலிய இராணுவத்தில் மேஜராக பணிந்த பணிபுரிந்தவர். அதிரடிப்படை சையத் மட்கால், சையத் மக்லான் இந்த இரண்டு பிரிவில் பணிபுரிந்தவர். அவர் ஒரு ஒன்னே கால் வருஷம் பிரதம மந்திரியாக இஸ்ரேல் இருந்தவர். இந்த சையத் மட்கால்ங்கிறது அதிரடிப்படை, சண்டையிடக்கூடியவர்கள், ஒரு அது கமாண்டோஸ் அவங்க. சையத் மக் மக்லான் அது வந்து அதை விட சிறப்பு பெற்ற படை. ஆழ ஊடுருவி செல்ல செல்ல வேண்டும், அதாவது எதிரியுடைய நிலைகளுக்குள், எதிரி நாட்டுக்குள் புகுந்து அங்கே சென்று தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா மிக ஆழமாக உள்ள போனா இந்த சையத் மக்லான் கூப்பிடுவாங்க. இதுல அவர் ரெண்டுலையுமே அவர் இருந்தவர். அவர் வந்து தீவிர வலதுசாரி, ரொம்ப முக்கியமா கவனிக்கணும். நெத்தன்யாகு வலதுசாரி, அடிக்கணும் அப்படிங்கிறவர். நெத்தாலி பெனட் வந்து தீவிர வலதுசாரி, ரொம்பவே அடிக்கணும்னு சொல்றாரு. அவர் ஒன்னேகால் வருஷம் பதவியில் இருந்தப்ப பொற்காலமாக இஸ்ரேல் இருந்துச்சும்பாங்க. ஏன்னா இவர் இவர் இயல்பாவே அடிக்கணுங்கிற, ரொம்ப அடிக்கணுங்கிற ஆள்னால இந்த அரபுகள் கொஞ்சம் அமைதியா இருந்தாங்க அவர்கிட்ட. அவரை தான் திரும்ப வந்து இந்த மக்கள் எதிர்பார்க்குறாங்க பிரதம மந்திரியா. இரண்டு சதவீத ஓட்டு அதிகமாக இருக்கு நெத்தாலி பெனட்டுக்கு. நான் ஏன் அவர் பெயரை குறிப்பிட்றேன்னா, இந்தியாவுக்கு மிக நெருங்கிய நண்பர் நப்தாலி பென்னட். நெத்தன்யாகுமே நல்ல நண்பர் தான் மோடிஜிக்கு, அதை விட மிக நெருங்கி நெருங்கிய நண்பர். இந்தியாவிலிடமிருந்து அநேகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பதிவு செய்த நபர் நப்தாலி பென்னட். அவர் இந்த ஒன்னே கால் வருஷ ஆட்சியில இந்தியாவுக்கு வருவதாக விரும்பி பயணம்லாம் எல்லாம் திட்டம் வகுத்து வருகின்ற அன்னைக்கு அவருக்கு கோவிட் கொரோனா டெஸ்ட் பண்ணும்போது பாசிட்டிவ் வந்துச்சு. அதனால தான் வர முடியாமல் போச்சு. ஆழமான என் நண்பன் அப்படின்னு வந்து இந்தியாவை வந்து ஹிந்தியில சொல்லுவார், கெஹ்ரி தோஸ் அப்படிங்கிற மாதிரி ஹிந்தியில வரும். அப்படி சொல்ல சொன்னவர். அநேக வியாபார வாய்ப்புகள், அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் கூட. இந்தியாவும் இஸ்ரேலும் சேர்ந்து மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வியாபாரத்தில் எடுத்து செல்ல வேண்டும் என்று பேசுறவர். அதனால வருங்காலத்தில் வந்து நெட்டாலி பெனட் வருவது இன்னும் இந்தியாவும் இஸ்ரேலும் நெருங்கி இராணுவ ரீதியாக, உளவுத்துறை ரீதியாக, வியாபார ரீதியாக மிக சிறப்பாக செயல்படலாம். நீண்ட நாள் கனவு ஒன்று இருக்கு, இந்த பாகிஸ்தானுடைய அணு குண்டுகள் அதை ஏதாவது பண்ணணும்னா நெப்தாலி பென்னட்டை போல ஆட்கள் வரணும். ஏன்னா அவங்க தான் ஆழ ஊடுருவி சென்று தாக்கும் பிரிவில் மேஜராக பணிபுரிந்தவர். அவருக்கு நல்ல ஒரு தெளிவான சிந்தனை இதை பற்றி இருக்கும். அவர் வர வேண்டும். ஏன்னா இன்னும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை இரண்டு தேசங்களும் கொண்டு செல்ல வேண்டும். இது வந்து விருப்பு வெறுப்புலாம் பேசியிருக்கேன். என்னுடைய ஆசையெல்லாம் காசாவை அழிக்கணும், மேற்கு கரையை அழிக்கணும், பாலஸ்தீனத்தை அழிக்கணும், அரபெல்லாம் அழிக்கணும்னு பேசலாம். பட் மக்கள் என்ன நினைக்கிறாங்கிறத இந்த பதிவில் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். வருங்காலம் வந்து சிறப்பாக அமைய வேண்டும். இந்த காசாவில் இஸ் அல்தீன் அல்ஹதா தலைமையில் ஒரு சிறப்பான ஆட்சி கிடைக்கணும். இஸ்ரேல் மக்கள்கிட்ட எந்தவித சில்மிசம் பண்ணாம அந்த உள்ளூர் பயங்கரவாதிகளை அவன் கட்டுப்படுத்தி சிறப்பான ஆட்சியை கொடுக்கணும். அதே சமயத்தில் இஸ்ரேலுமே இந்த போர் நின்று அந்த மக்கள் இரண்டு வருஷமா மிகப்பெரிய போரில் பங்கேற்றவர்கள் அவருக்கு ஒரு ஓய்வு கிடைக்கணும். பென்யமின் நெத்தன்யாகுவோ அல்லது நெப்டாலி பெனட்டோ யார் வந்தாலும் சரி, இந்தியாவும் இஸ்ரேலும் இணைந்து இந்த உலகத்தை முன்னுக்கு கொண்டு செல்லும். கடைசியாக மறக்க முடியாத நபர்கள் இஸ்ரேலிய இராணுவ பாதுகாப்பு படை வீரர்கள். எந்தவித உதவியை வெளிநாட்டிலிருந்து வாங்கி கொள்ளாமல் இரண்டு வருஷம் அரசு சொன்னதற்காக அந்த மக்களை காப்பாற்றுவதற்காக ஏழு முனைகள் சென்று தொடர்ச்சியாக போர் புரிந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் தங்களை இன்னுயிரை கொடுத்து அந்த தேசத்தை ஒரு புகழின் உச்சிக்கு கொண்டு சொல்லி சென்றிருக்காங்க. நிச்சயமா பிற நாட்டு இராணுவ வீரர்களுக்கும் அவருக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. மிகமே உண்மையாகவே ஒரு போர் குணம், நீண்ட நாட்களாக போராடும் போர் குணம் மிக்கவர்கள். இயல்புல பார்த்தாலே தெரியுது. எந்தவித முணுமுணுப்பும் இல்லாம குடும்பங்கள்லாம் முணுமுணுக்கும் போது, பிறர் முணுமுணுக்கும் போது அந்த இராணுவ வீரர்கள் களத்தில் சென்று சண்டையிட்டது மிகச் சிறப்பான விஷயம். ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் கொல்லப்பட்டதுல இருபத்தி ஒரு வயசு கீழே உள்ளவர்கள் அறுபது சதவீதம் பேர். அது முக்கியமா நினைச்சு பார்க்கணும். கல்யாணம் ஆகாதவர்கள் என்று அர்த்தம். திருமணம் செய்ய முன்னா செய்யும் முன்னமே அந்த சிறிய வயதில் தேசத்திற்காக இத்தனை பேர் உயிரை கொடுத்தது மிகப்பெரிய விஷயம். அவருக்கு அவர்களுக்கு என்னுடைய வீர வணக்கங்கள், நன்றிகள்.